அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கங்க.
நம்ம பேர் என்னங்கண்ணா?
சேகருங்க.
எந்த ஊருங்கண்ணா?
எடப்பாடி பார்த்தா எல்லை விட்டுருங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ தக்காளி காட்டுக்கு நம்ம பயோஃபிட் பொருள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
எப்படிங்கண்ணா ரிசல்ட்லாம் பரவாயில்லையா?
எஸ் அருமையாக இருக்குதுங்க. குமரேஷ் சாரும் முருகேசும் இதை சிவகுமார் வந்து சொன்னாருங்க.
சரிங்க சரிங்க.
அதை நம்பி போட்டுங்க. கரெக்டாக நல்லா நல்லா செடி பாருங்கதா.
ஆ காய் அருமையாக இருக்கா?
நல்லா காய் இதெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்றும் குறைபாடு இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
நம்பணுங்க.
ஆ ஆ
நம்பி கரெக்ட் பண்ணி கொண்டாந்துங்க. நல்ல திறமையாக இருக்குதுங்க. இல்லைன்னா மற்ற பார்த்தா பிடிக்க முடியாதுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இயற்கை உரத்தெல்லாம் பயன்படுத்தி பக்கத்தாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்க.
ஆ சரி சரிங்கண்ணா. நம்மளுது தக்காளி காட்டுக்கு என்னென்ன கொடுத்தீங்கண்ணா?
அதான் அவர் சொன்னது. இப்போ என்ன எல்லாம் ஃபஸ்ட்டு ரகத்துலேருந்து அடி உரத்துலேருந்து எல்லா ரகமே கொடுத்தாச்சுங்க.
அடி உரமாக என்ன கொடுத்தீங்கண்ணா? ஆ ஆ அடி உரம் வந்து தண்ணியில் கலந்து செட்டு கொடுத்தீங்களா?
ஒரே முட்டை எல்லாம் கொடுத்தாலும் பயன்படுத்த சொன்ன மாதிரி செட்டு கொடுத்தேங்க.
அதுக்கடுத்து தலைச்சல் மருந்து என்ன அடிச்சிங்க?
தலைச்சல் மாதிரி அந்த பசை அது அடிச்சுங்க.
ஸ்டெம்ரிச்சும் பசை அடிச்சிங்க, இன்டாக் அடிச்சிங்க.
அந்த பூச்சிக்கு இண்டாக்கு அடிச்சுங்க. நல்லா
ஆ ஆமாம். அந்த வேரில் இருக்க ரேப்பப் கொடுத்தீங்களா?
ரேப்பாக கொடுத்தேங்க.
தண்ணியிலையும் இதுவும் கொடுத்தீங்க.
கொடுத்தேங்க.
செடி எப்படி வளர்ச்சியெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
வளர்ச்சி அருமையாக இருக்குதுங்க.
காய் நல்லா காய் இருக்குது.
காயெல்லாம் அருமையாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் குறைபாடு இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா. நம்ம பக்கத்து காட்டில் கொடுத்தீங்களா குச்சி காட்டுக்கு, அங்கே எப்படிங்கண்ணா இருக்குது?
ஆமாங்க. அது அருமையாக இருக்குது. அதை வச்சு தாங்க பேர் ஆச்சு.
அதை வச்சும் பேரே ஆயிடுச்சு.
ஆமாம். நான் வந்து பணமாக தரலைங்க.
ஆ ஆ
நான் போட்டு நல்லா காசு கொடுத்து சொன்ன மாட்டீங்க.
ஆ
எத்தனை பேர் பார்த்து நல்லது இருக்குது யாருன்னு கேட்டு கேட்டு போகிறாங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க.
பொருள் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
நம்ம என்ன அடுத்த காட்டுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா தக்காளி காட்டுக்கெல்லாம்?
அவங்க தேடி வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
பார்த்துட்டு போய் ரெடி பண்ணி பார்த்துட்டு தாங்க இருக்கிறாங்க.
இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தக்காளி உற்பத்தி பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களாண்ணா?
ஆமாம்.
இதெல்லாம் ஆர்கானிக் இயற்கையான பொருளை உற்பத்தி பண்ணிக்கிறீங்க.
இது கலரு சைனிங் நல்ல காய் சைனிங் வருதுங்க. அப்போ அது பக்கத்தில் பழமாக இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா. ஆ
அது கொண்டு போனால் தண்ணி சைனிங்கு கலர் அது கொடுத்து கொட்டினா கூட தக்காளி சைனிங்காக இருக்குதுங்க.
ஆ ஆ சைனிங் நல்லா இருக்குது.
ம் ஆமாங்க.
பக்கத்து காட்டில் மாப்பிள்ளை, உங்கள் மாப்பிள்ளை வீட்டு காட்டில்.
மாப்பிள்ளை கொடுத்தங்க.
ஆ அவரு இதான் யூஸ் பண்ணுறாரு, மாப்பிள்ளை இதான் யூஸ் பண்ணுறாரு.
அவர் இதுதான் யூஸ் பண்ணுறாரு.
சரி சரிங்கண்ணா.
அவர் சைனிங் அருமையாக இருக்குதுங்க.
சைனிங் நல்லா இருக்குது. ஆ ஆ ஆ மாப்பிள்ளை நீங்கள் சொன்னனால அவரு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க.
அவர் வந்து நம்ம ப்ராடக்ட் எல்லா காட்டுக்கும் யூஸ் பண்ணுறாரு.
யூஸ் பண்ணுறாருங்க. அவர் மூலியமாக அவரால் புரிஞ்சு எல்லாம் யூஸ் பண்ணுறாருங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ சரி சரிங்கண்ணா. இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக நம்ம அந்த இயற்கை உரம் யூஸ் பண்ணலாங்கண்ணா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற தக்காளிக்கு எல்லாமே வந்து 1% கூட கெமிக்கல் இல்லாத தக்காளி மக்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க
மக்களுக்கு நல்லது செய்கிறீங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சதே மகேசனுக்கு செய்கிற மாதிரி.
ஆமாங்க.
அதனால் அந்த இயற்கை உரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாங்கண்ணா.
அது அதே தான். ம் எல்லாமே அதே தாங்க.
ஓகேங்கண்ணா. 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 நன்றிங்கண்ணா.
சரி.